அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அனைவரும் நலமாக இருப்பீர்கள் என்று எண்ணுகிறேன். அல்லாஹ் நம்மை நலமாக ஆரோக்கியமாக வைப்பானாக. ஆமீன். நல்லோர்களே, தூக்கத்தில் திடுக்கிடுதல் என்பது நம்மை பொறுத்த வரைக்கும் சர்வசாதாரணமாகி போனது இந்த காலத்திலே, இல்லையா? திடீரென்று திடுமென எழும்பி உட்கார்ந்து கொண்டு சில பேர் அழுவார்கள், கத்துவார்கள், கதறுவார்கள், பார்க்கிறோம். இவ்வாறு தூக்கத்தில் திடுக்கிட்டால் என்ன செய்யணும்? முதல்ல நம்ம விளங்கணும். தூக்கத்தில் நம்ம புள்ள திடுக்கிட்டு விழிச்சு அழ ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொன்னால் பெற்றோர்களுக்கு கையும் ஓடுறதில்லை, காலும் ஓடுறதில்லை, என்னாச்சோ தெரியலையே, என் பிள்ளைக்கு என்னாச்சோ தெரியலையே, ஏதும் உடலுக்கு சரியில்லையா, அப்படியா இப்படியா என்று தங்களுடைய மனதை போட்டு குழப்பியவர்கள் ஒரு நிலைக்கு வந்து விடுவார்கள். அந்த இரவு நேரத்திலே நாம் பார்க்கிறோம். எல்லோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு ஒரு வடிகால், ஒரு தீர்வை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதாவது ஒரு நிவாரணியை சொல்லித் தருகிறார்கள். என்ன தெரியுமா? நபி அவர்கள் சொன்னாங்க, உங்களில் ஒருவர் தூக்கத்தில் திடுக்கிட்டால், தூக்கத்தில் உங்களில் ஒருவர் திடுக்கிட்டால் அவர் என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கதபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ அன் யஹ்துரூன். இன்னொரு தடவை சொல்கிறேன், அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கதபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி வ மின் ஹமஸாத்தி ஷயாத்தீனி வ அன் யஹ்துரூன் என்ற இந்த துஆவை ஓதணும். சரி, இதனுடைய பொருளை நாம் முதல்ல தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக துவாக்களை மனனம் செய்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய பொருள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நல்லோர்களே, இதனுடைய பொருள் என்ன தெரியுமா? எல்லா குறைபாடுகளை விட்டும் நீங்கிய நிறைவான அல்லாஹ்வின் திருக்குர்ஆனின் கலிமாக்களை கொண்டு அவனது கோபத்திலிருந்தும் அவனது வேதனையிலிருந்தும் அவனது அடியார்களின் தீங்குகளை விட்டும் ஷைத்தான்களினுடைய ஊசலாட்டங்களை விட்டும் ஷைத்தான்கள் என்னிடத்தில் வருவதை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன் என்ற பொருள் இதற்கு. ஹைர், இந்த பொருள் கொண்ட இந்த துவாவை ஓதிக்கொண்டால் என்ன நடக்கும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த கனவு அவருக்கு எந்த தீங்கும் செய்யாது. எந்த கனவை கண்டு அவர் திடுக்கிட்டு விழித்தாரோ அந்த கனவு அவருக்கு எந்த தீங்கும் செய்யாது.
என்று இந்த ஹதீஸை ஹதரத் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன முக்கியமான ஒரு விஷயம். இப்போ பாருங்க, இந்த அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹுமா அவங்க அவர்களது குடும்பத்தை சார்ந்த சிறிய பிள்ளைகள், அதே போல அறிவு தெளிந்த நிலைக்கு வரும்போது இந்த துவாவை கற்றுக் கொடுப்பார்கள். சின்ன குழந்தைங்களுக்கு ஓரளவு விவரம் தெரிஞ்ச குழந்தைங்களாக இருந்தால் இந்த துவாவை கற்றுக் கொடுப்பாங்க. யார்? அப்துல்லாஹ் பின் அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு. சரி, அறிவு தெளிவில்லாத ரொம்ப சின்ன குழந்தைங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறிய குழந்தைங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இந்த துவாவை ஒரு காகிதத்தில் எழுதி அவர்களது கழுத்தில் தொங்க விடுவார்கள் என்ற தகவலை திர்மிதி ஷரீஃபின் மூலமாக இந்த ஹதீஸை நாம் காணுகிறோம். அப்போ கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இங்கு சொல்ல வருகிற தகவல், தூக்கத்தில் திடுக்கிட்டால் இந்த துவா ஓதிக்கொள்ளுங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலா ஒரு மிகப்பெரிய நிவாரணத்தை தருகிறான். நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், திடீர்னு தூக்கத்திலிருந்து முழிச்சிடுறேன், எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குதுன்னு சொல்லி அவர்களை அவர்களே குழப்பி கொண்டு சில மந்திரவாதிகளையும் தந்திரவாதிகளையும் தேடிச் சென்று என்னென்னலாமோ செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாப்பானாக. பெருமானார் இவைகளுக்கெல்லாம் தீர்வை சொல்லி தந்திருக்கிறார்கள். இதை கடைபிடியுங்கள், இறைவனின் பாதுகாப்பை பெறுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.